வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விண்ணை முட்டும் அளவிற்கு தங்கத்தின் விலையானது வெள்ளியின் விலையும் உயர்ந்துள்ளது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 148 ரூபா 10 பைசாவும் 8 கிராம் 1184 ரூபாய் 80 பைசாவும் 10 கிராம் 1481 காணப்படுது. இரண்டே நாளில் கிராமுக்கு 3 ரூபாய் 10 பைசாவும் கிலோவுக்கு 3100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,379 8 கிராம் தலை சுத்துற அளவுக்கு 91,032 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்திலையும் 10 கிராம் 1,13,790 காணப்படவில்லை. கடந்த இரண்டே நாட்களில் ஒரு கிராமுக்கு 153 ரூபா, சவரனுக்கு 1224 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,431, சவரன் 83,448 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படவில்லை. 10 கிராம் 1,04,310 ரூபாவாக காணப்படவில்லை. ஒரு கிராமுக்கு 141 ரூபாய், சவரனுக்கு 1128 ரூபாய் கடந்த இரண்டே நாட்களில் உயர்ந்திருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக தாறுமாறாக உயர்ந்துட்டே இருக்கு. இது வந்து பெரிய அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நம்மளுக்கு காணப்படும் தங்கம் வெள்ளி விலை.